ஹலோ மக்களே, வணக்கம். போன வீடியோவில் நாம் ஹலோ மாடியூல் பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நாசாவோட Firefly Aerospace Blue Ghost Mission one. என்னடா நேம் பெருசாக இருக்கே, என்னன்னு பார்ப்போமா? இது என்ன மிஷன்னா, மூணுக்கு நாசா தேவையான ப்ராடக்ட்ஸை இல்லை லாஜிஸ்டிக்ஸை கொண்டு போக ப்ரைவேட் ஆர்கனைசேஷனுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. இதுவும் அந்த மாதிரி ஒரு மிஷன் தான். SpaceX மாதிரி ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் இது. நாசா தேவையான ப்ளஸ் மற்ற ஆர்கனைசேஷனுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை பூமியிலிருந்து லான்ச் பண்ணி லோ எர்த் ஆர்பிட் இல்லைனா மூன் இல்லைனா அதையும் தாண்டி டெலிவரி சர்வீஸ் பண்ணுற கம்பெனி. என்னடா இது லிஸ்ட்லேயே இல்லாமல் புதுவிதமான டெலிவரி சர்வீஸாக இருக்கே, அப்படி எந்த கம்பெனி இதை பண்ணுறாங்க? அவங்க நேம் என்ன தெரியுமா? Firefly Aerospace. Check பண்ணி பார்த்தா ஃபெயிலியர்ஸே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ளூ கோஸ்ட் மிஷனுக்கு முன்னாடி இவங்க ஃபைவ் மிஷன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதில் டூ டெஸ்ட் பேலோட் மிஷன் அப்புறம் த்ரீ சேட்டலைட் ஆர்பிட்டிங் மிஷனை மாசாக பண்ணியிருக்காங்க இவங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாசா ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு கஸ்டமராக இருக்குது. கேட்கவே மாசாக இருக்கா? சரி வாங்க நம்ம டாபிக் உள்ளே போகலாம். இது ஒரு லேண்டர் மிஷன். இந்த மிஷன் நாசாவோட சிஎல்பிஎஸோட கண்ட்ரோலில் வருது. சிஎல்பிஎஸ்னா Commercial Lunar Payload Services. NASA இந்த கம்பெனிக்கு அவங்க பேலோட்ஸ் அப்புறம் அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. இந்த Firefly Aerospace company அவங்களோட லான்ச்சர் அண்ட் ராக்கெட்டை யூஸ் பண்ணி டெலிவரி பண்ணுவாங்க. சரி, இப்போ ஏன் நாம் இந்த லூனார் லேண்டர் பற்றி பார்க்குறோம்? ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் லேண்டர் மூனில் லேண்ட் ஆனது. அதாவது first private organisation lander to land on moon. Comedy என்னென்னா, இன்னும் எலான் மஸ்க் கூட அவங்களோட லேண்டரை லேண்ட் பண்ணலை. இவங்க தான் ஃபர்ஸ்ட் கம்பெனி. இது ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்னால அவங்களோட லேண்டரோட டீட்டெயில்ஸை கொடுக்கல. இது two metre height, three point five metre width அப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் வெயிட்டை தாங்குமா. இது ஒரு சிக்ஸ்டி டேஸ் மிஷன். இந்த ப்ளூ கோஸ்ட் மிஷன் பூமியோட ஆர்பிட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்திருக்கு. பூமியிலிருந்து நிலாவுக்கு ஒரு ஃபோர் டேஸ் ட்ராவல் பண்ணியிருக்கு. நிலாவோட ஆர்பிட்டில் சிக்ஸ்டீன் டேஸ் இருந்திருக்கு. கடைசியாக நிலாவில் லேண்ட் ஆகி ஃபோர்டீன் டேஸ் ஆக்டிவாக இருந்திருக்கு. லேண்ட் ஆன உடனே இவங்களோட முதல் வேலை என்ன? டெலிவரி பண்ணுறது. ஸோ சர்ஃபேஸ் பேலோட டெலிவரி பண்ணிருச்சு. இந்த ஓவரால் மிஷனில் ப்ளூ கோஸ்ட் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்திருக்கு. டைமண்ட் ரிங் எக்லிப்ஸை கூட ஃபோட்டோ எடுத்திருக்கு. லாஸ்ட்டில் அது ஒரு ஸ்லைடில் பார்த்துருங்க, மறக்காமல் பார்த்துருங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனு.